ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாக்லேட் தோசை. ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்கும். சில்ட்ரன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. முதல்ல ஒரு தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சூடானதுக்கப்புறம் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு கரண்டி மாவு நிரவி விட்டுருங்க. நல்லா மெல்லிசாக நிரவி விடுங்க. அப்போ இன்னும் மொறுமொறுன்னு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல் சிம்மில் வச்சுட்டு மாவை நிரவி விட்டுட்டு அப்புறம் நான் இதில் மேலே என்ன தூவுறேன்னா எல்லா பக்கமும் படுற மாதிரி செர்ரிஸை தூவி விட்டுருங்க. நம்ம இந்த கேக்குக்கு, ப்ளம் கேக்குக்கெல்லாம் சேர்ப்போம் இல்லையா, அந்த செர்ரிஸ் தான் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். எல்லா பக்கமும் படுற மாதிரி நிரவி விட்டுட்டு dosa திருப்பியில் லேசாக அப்படியே அப்ளை பண்ணி விட்டுருங்க. இதுக்கு மேலே ஹர்சியஸ் சிரப்பு இதை வந்துட்டு டிசைன் பண்ணிவிடுங்க பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி. நான் ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணுறேன். இந்த சாக்லேட் தோசை ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஜஸ்ட்டு நான் ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுனால இப்போ அடிக்கடி என்னோடய பையன் கேட்க ஆரம்பிச்சிட்டான். அந்தளவுக்கு டேஸ்டான ஒரு சாக்லேட் ஸ்வீட் தோசை. இப்போ தோசையில் நெய் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சாக்லேட் தோசைக்கு அதிகமாக நெய் சேர்க்க வேண்டாங்க, ரொம்ப கம்மியாகவே சேர்த்துக்க போதும். இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா ரெண்டு பக்கமே வெந்துடும். டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு, எடுக்கிறேன் பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. நிறைய நெய் சேர்த்திங்கன்னா திகட்ட ஆரம்பிச்சிடும், அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் சாக்லேட் சிப்ஸ் இப்போ சேர்க்குறேன். இது மேலே தூவி விட்டுறேன். தூவி விட்டு ஜஸ்ட்டு ஒன் மினிட் மட்டும் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் அப்படியே மேலாப்பில் ரெண்டு பக்கமும் எடுத்து விடுங்க. இப்போ பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை பார்த்ததுமே குழந்தைங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோ டேஸ்டான ஒரு சாக்லேட் ஸ்வீட் தோசாங்க. போதும், ஒன் மினிட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். Plum cherry Hershey's syrup, chocolate chips, அரை ஸ்பூன் நெய், அவ்வளோதாங்க. மொறுமொறுப்பான chocolate sweet dosa ready. Chocolate sweet dosa பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. நீங்களும் எல்லோரும் செஞ்சு பாருங்கள்.